Please leave a message after the tone.
So என்கிட்டேருந்து ஓடிட்டே தான் இருக்க போறல்ல? இத்தனை நாள்ல எவ்வளோ ஃபோன் கால்ஸ், மெசேஜ், எதுக்குமே ரிப்ளை பண்ணணும்னு தோணலல்ல? அவ்வளோதானா? ஓகே, இதான் உன் முடிவுன்னு நான் எடுத்துக்கிறேன். இனிமேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. But before that I wanted you to know something. நான் ஒருத்தரை மீட் பண்ணேன். ஜஸ்ட் ரேண்டமாக ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். பழக பழக எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சது. அவன் கூட இருக்கிறப்போ ரொம்ப சேஃபாக செக்யூர்டாக இருக்கும். Slowly I started falling for him. கொஞ்ச நாள் போட்டும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கான். எனக்கும் இப்போது அதுதான் சரின்னு படுது. இதை நான் எனக்காக மட்டும் சொல்லலை, நம்ம ரெண்டு பேருக்காகவும் தான் சொல்கிறேன். உனக்கே நான் யார் சொல்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும். எஸ், நான் ரைட்டர் ஆர் கௌதமை பற்றி தான் சொல்கிறேன். நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி 1 இயர் ஆக போகுது.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சிட்டியோட டாக் ஆஃப் the down ஒரு பெரிய டைரக்டரோட ரீசன்ட் ஹிட் ஃபிலிம் என் தாரா. சச் அ ரொமான்டிக் ஃபிலிம்னு சொல்லலாம். ஏன் பிளாக் பஸ்டர்னு கூட பேசிக்கிறாங்க. அண்ட் அதோட அந்த படத்தோட ப்ரொடியூசர் மேல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த கதை என்னோடது தான் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸையும் கோர்ட் டிஸ்போஸ் பண்ணிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இது படத்துக்கு இன்னொரு கூடுதல் பப்ளிசிட்டியை கொடுத்துருக்கு.
நீ ஒரு விஷயத்த மறக்கணும்னு நினச்சி உன்னையே யாருன்னு மறந்துட்டு இருக்க. உன் பாஸ்ட்டை திரும்ப திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்த்து கோவப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை கௌதம். நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன். But time waits for none. So start it over again. At least this time grab the right one.